ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. எனக்கு அருமையான இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? மத்தேயு நற்செய்தி புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை, மன்னிப்பார். இந்த தவக்கால நாட்களில் நாம் தியானிக்கிறோம், ஆண்டவர் மன்னிப்பார். யாரை மன்னிக்கிறாரா? மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் குற்றங்கள் யாவையும் வானக தந்தை உங்கள் குற்றங்களை மன்னிக்கிறார். ஆம், பரலோகத்திருக்கிற தந்தை நம்மை மன்னிக்கிறார். ஆண்டவராக இயேசு இந்த பூமியிலே மனிதனாய் வாழ்ந்த நாட்களிலே சீஷரிடத்தில் ஜெபிக்க கற்றுத்தாருங்கள் என்று சொன்னோடனே பரலோக தந்தையே என்று சொல்லி அந்த ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிறார். உலகத்தில் எத்தனை ஜெபம் இருந்தாலும் எல்லா ஜெபத்திற்கும் மேலான ஜெபம் என்று எல்லா வேத பண்டிதர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அந்த பகுதியிலே நீங்கள் மற்றவர் குற்றங்களை மன்னிக்கும் போது பரலோக பிதா உங்களை மன்னிக்கிறார் என்று சொல்லி ஒரு பொருத்தனை செய்கிறோம், ஒரு உடன்படிக்கை செய்கிறோம். ஆம், எனக்கு அருமையானது, நம்முடைய வாழ்க்கையில் ஏன் குறைவு இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில் ஏன் வேதனை இருக்கிறது? எனக்குள்ளாக இருக்கிற கசப்பு கொஞ்சம் இருக்கிறது, யாரையும் மன்னிக்க முடியாத ஒரு தன்மை இருக்குது. இதுவே என்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் ஆசீர்வதிக்க முடியாத நிலைக்குள்ளாய் தள்ளப்படுகிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் நான் ஜெபிக்கிறேன், உபாசிக்கிறேன், காத்திருக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், ஆனாலும் ஆசீர்வாதம் இல்லை. ஏன்? ஆராதிக்கும் பொழுது நம் தேவதூதரை போல ஆராதிக்கிறோம், ஆனால் உடன் பிறந்தவர்களை மன்னிக்க நம்மால் முடியவில்லை. நம்முடைய நண்பர்கள் செய்ததை நம் மன்னிக்க நம்மால் இயலவில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பாருங்கள், பரலோகத்திற்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறதை அநேகர் காண்பார்கள். எங்களுடைய AJ Power Ministry ஊழியத்தில் ஒரு அருமையான இரண்டு மகள்கள் உண்டு. ஒருவர் பேர் சுகிர்தா, ஒரு பேர் ஸ்மைலின். அருமையான சகோதரிகள், அருமையான பிள்ளைகள், ஒரு தகப்பனை போல என்னை நேசிக்கிற என் அன்பு பிள்ளைகள், ஆண்டவர் கொடுத்த பிள்ளைகள். இது எனக்கு தெரியாது. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னதாக ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு கசப்பு வந்திருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒருவர் ஒருவர் பேசாதிருந்திருக்கிறார்கள். ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை கொடுத்து கொண்ட போது ஒருவர் வரவில்லை, ஒருவர் மாத்திரம் வந்திருந்தார். இவர் நேரடியாக இந்த ஜெபம் முடிந்தவுடனே நேரடியாக போய் அவர் வீட்டுக்கு போயிட்டார். முடிந்தவுடனே நான் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த சகோதரியில் எங்கேயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் நினச்சேன். அவங்க வீட்டில் பக்கத்தில் இருந்த வீட்டில் போய் அவங்ககிட்ட போய் சாரி நான் செய்ததை மன்னிச்சிக்கன்னு சொல்லி அழுதுருக்காங்க. இனிமே அவங்கால இவங்கால இருவரும் மனம் மாறினார்கள். இருவரும் இன்றைக்கு இணைவிரியாத நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தான் இருவரும் இணைந்து தான் இன்னொரு சகோதரி மேக்ஸியா அவர்களோடு இணைந்து தான் அங்கே பாடல் ஆராதனை தேவனுக்கு ஆராதிப்பார்கள் நம்முடைய ஊழியத்தில். எனக்கு அருமையானவர்களை பாருங்கள், நடந்தது என்ன? இவர்கள் இருவரும் அழுது கொண்டதை பார்த்து மற்ற எல்லாரும் வந்துட்டாங்க. பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் என்ன இப்படி அழுகுறீங்க, யாரும் சின்ன பிரச்சனைக்கு இவ்வளோ க கஷ்டப்படும், இல்லை எங்களால் ஜெபம் பண்ண முடியல. பார்த்திருக்கலாம். இன்றைக்கு இருவருமே ஆசீர்வாத ஊற்றாய் இருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் கணவர்மார்கள் பெரிய குடிகாரர்களாக இருந்தவர்கள் மனம் மாறினார்கள். நீ குடும்பமே நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்கிறார்கள். காரணம் என்ன? மன்னிப்பதை. மன்னிப்பது மாத்திரமல்ல, மறந்து விடுவது. மறந்தால்தான் மன்னிக்க முடியும். எனக்கு அருமையான இல்லை என்று சொன்னால் எங்காவது அந்த ஒரு மனிதனை பார்த்தால் அந்த கசப்பு நமக்கு என்ன செய்யும்? வேறு விட்டு இருக்கும். வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டு, ஆண்டவரே நான் செய்த குற்றங்களை நீர் மன்னிப்பது போல நானும் அவர்கள் மன்னிக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் பெருகுவதை நீங்கள் காண்பீர்கள். நாம் ஜெபிப்போம் வா. மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் சொன்ன வார்த்தையை மாத்திரம் சொல்லியிருக்கிற கர்த்தாவை, இது கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளாய் கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்வீராக. அற்புதம் செய்து மகிழப்பணும். இந்த நாள் உன் வாழ்க்கையில தகப்பனே அநேக கசப்புகளை வெளியேற்றி கல்வாரி இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்ட நாளாய் தகப்பனே உம்முடைய ஆசீர்வாதம் ஊற்றாய் பெறுகிற நாளாய் மாறட்டும். அற்புதம் செய்து மகிழப்படும். ஏசு இரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.